ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆப்பிளோட நன்மைகள். ஆப்பிளில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. இதில் வந்து பெக்டின்ற நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருக்குது. இது மோசமான கொலஸ்ட்ரால்களை குறைக்குது. இது மூளைக்கு அதிக சக்தியையும் எனர்ஜியும் கொடுக்குது. ஞாபக சக்தியை அதிகரிக்குது. இதய நோய்களுக்கு வந்து வராமல் குறைக்குது. நம்மளுக்கு வந்து பிபி வந்து கூடாமல் தடுக்குது. விட்டமின் சி வந்து இதில் அதிக அளவில் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்னும் பலப்படுத்துது. கண்களில் வந்து புரை ஏற்படாமல் தவிர்க்கிறது. கீழ்வாதம், இடுப்பு சந்து வாதம், துடைவாதம், நரம்பு சம்மந்தப்பட்ட சகல வாதங்களும் படிப்படியாக அந்த ஆப்பிள் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு குணமாகுது. அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள் ஜூஸ் வந்து நம்மளோட உடல் எடையை குறைக்க உதவுது. உடலில் உள்ள எ எலும்புகளை வந்து பாதுகாக்கிறதுல வந்து இந்த ஆப்பிள் வந்து நல்லா செயல்புரியுது. எலும்புகளோட அடர்த்தியை வந்து அதிகரிக்குது. கொலாஜன், எலாஸ்டின்ன்ற இது வந்து ஆப்பிளில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சருமத்தை பளபளப்பாகவும் இளமையாகவும் வை வைக்கிது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிஜன் ஆக்சிடென்ட் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து சருமத்தை வந்து பளபளப்பாக வைக்கிது. கொலாஜன், எலாஸ்டின் வந்து ச பளபளப்பாக வைக்கிது. வலுவிழந்து ச பொலிவிழந்து இருக்கும் பற்களை வந்து பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு, ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் இந்த ஆப்பிளை சாப்பிட்டா நல்லது. ஆப்பிள் பழத்தோட பாதாம் பருப்பு மிக்சியில் அரைச்சிட்டு பாலை கலந்து சாப்பிட்டா ஞாபக மறதி வந்து உள்ள குழந்தைங்களுக்கோ இல்லை வயதானவங்களுக்கோ ஞாபக மறதி இருந்துச்சுன்னா பாதாம் பருப்பை ஊற வச்சு தோல் நீக்கிட்டு ஆப்பிள் பழத்தை மிக்சியில் அடிச்சுட்டு காய்ச்சின பாலை ஊற்றி கலந்து கொடுத்தா அவங்களுக்கு ஞாபக மறதி போய் மூளை நல்லா வளர்ச்சி பெறும். ஆப்பிள் ஆப்பிளில் வந்து சாப்பிட்டோம்னா அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பார்க்கிசன்ற நோயை வந்து தடுக்கும். மூளையில் ஏற்படுற அந்த நோயை வந்து தடுக்கும். அது ரத்த நாளங்களை வந்து நம்மளோட உடம்புல இருக்க ரத்த நாளங்களை தளர்த்துறதுக்கு ஆப்பிள் வந்து பழத்தில் இருக்க பொட்டாசியம் வந்து உதவுது. ரத்த சோகையை நீக்குது. ரத்தத்தில் இருக்க சிவப்பணுக்களின் அளவை வந்து அதிகரிக்குது. ஆப்பிள் அதிக அளவில் எடுத்துக்கிறதுனால ஆக்சிஜன் அளவு உடம்புக்கு அதிகளவு நமக்கு கிடைக்கும். இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு சுகரை வந்து சீராக வைக்க உதவுது. இதில் நீர்ச்சத்து, மாவுச்சத்து சரியான அளவில் எடுத்துக்கிறதுனால இது வந்து சுகரை வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்கு. இப்போ வந்து இரவில் வந்து சுகர் பேஷண்ட் தூங்குறப்ப பசிக்கிறப்ப பிஸ்கட்டுக்கு பதிலாக ஆப்பிள் ரெண்டு ஆப்பிள் எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டு பீஸ் ஆப்பிள் துண்டு மட்டும் எடுத்துக்கிறது நல்லது. தூக்கம் நல்லா வரும். இந்த ஆப்பிள் சாப்பிட்றதுனால ஆஸ்மா வந்து ச குறைய வாய்ப்பு இருக்குது. இது ஆஸ்மாவை கண்ட்ரோல் பண்ணும். வாய் தொண்டையில் இருக்க கிருமியை வந்து நீக்கும். குடலில் இருக்க நுண்கிருமிகளையும் நீக்கிறதுக்கு இதில் ஆப்பிளில் இருக்க மாலிக் அமிலம் வந்து உதவுது. நல்ல பாக்டீரியாக்களோட செயல்பாட்டுக்களை வந்து மேம்படுத்த உதவுது. குடலில் இருக்க இருக்கக்கூடிய மெ மெட்டபாலிசத்தை தூண்டுறதுனால நல்ல பாக்டீரியாக்கள் குடலில் இருக்க நல்ல பாக்டீரியாக்களை சமநிலையில் பராமரித்து உணவில் இருக்க ஊட்டச்சத்தை வந்து அதிகமாக உறிஞ்சி தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை வந்து இந்த குடல் மூலமாக வெளியேற்றுது. ஆப்பிள் வந்து உடல் பலவீனத்தை குறைக்கிது. உடலுக்கு வந்து ஆப்பிள் சாப்பிட்றதுனால புத்துணர்ச்சி கிடைக்கிது, உடலில் அதிக ஆற்றல் கிடைக்கிது, சோர்வை போக்குது, செரிமான பிரச்சனையை வந்து தடுக்குது. ஆப்பிளில் வந்து ஒன்று கவனம் என்ன செல் இப்போ ஆப்பிள் சாப்பிட்றதுல ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ ஆப்பிள் வாங்குறப்ப ஆப்பிளில் மெழுகு தடவிருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா அந்த மெழுகு வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப கேடு விளைக்கும். சிலர் வந்து பளபளப்பாக தெரிகிறதுக்காக ஆப்பிளில் மெழுகு தடவி விற்கிறாங்க. அதை வந்து செக் பண்ணி சுரண்டி பார்த்துட்டு மெழுகு இல்லாத ஆப்பிளை நல்ல வாய் ஆப்பிளாக வாங்கி சாப்பிட்டு பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.